Jesus loved me with everlasting love.
கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அன்பானவர்களே, இன்று கூட நாம் தியானத்துக்கு தெரிந்து கொண்டிருக்கிறதே வசனம் யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். இந்த வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று வந்து பார்த்தோன்னா, அதற்கு இயேசு, தோமாவே, நீயோ என்னை கண்டதினால் விசுவாசித்தாய், என்னை காணாமல் விசுவ விசுவாசிப்பார்கள் அவர்கள் பாக்கியவான்கள் என்று வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல வந்து சொல்லுகிறார். அன்பானவர்களே, ஏன் இப்படி சொல்லுகிறார் இங்க என்று வந்து பார்த்தோன்னா வந்து, அதாவது நம்ம தோமா அவர்கள்கிட்ட வந்து சீஷர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மரித்து மீண்டுமாக வந்து உயிரோட அவர் எழுந்த பிறகு வந்து அவங்களுக்கு வந்து அவங்ககிட்ட வந்து பேசி அவங்கள மீட் பண்ணி அவங்கக்கிட்ட வந்து பேசியிருப்பார். அந்த விஷயத்தை வந்து இவங்க வந்து தோமா அவர்கள்கிட்ட வந்து சொல்லும் பொழுது வந்து இதே யோவான் இருபதாம் அதிகாரம் இருபத்தஞ்சாம் வசனத்துலேருந்து நம்ம வந்து பார்த்தோம்னா வந்து அங்கே என்ன சொல்வார் என்று வந்து பார்த்தோம்னா, நான் வந்து அவர் அவர் அவருக்கு வந்து உண்மையாகவே அந்த கையில் வந்து அடிபட்டிருக்கிற அந்த ஆணியெல்லாம் அடித்த இடத்த நான் வந்து பார்த்து அந்த விழாவில் வந்து என்னோட விரலை போட்டு பார்த்தா தான் வந்து நான் அப்போ தான் நான் வந்து அவர் வந்து விசுவாசிப்பேன், அப்போ தான் நான் வந்து அவர் வந்து உண்மையாக உயிர்த்தெழுந்தார் என்று நம்புவேன் என்று வந்து இந்த இடத்துல வந்து தோமா அவர்கள் வந்து சொல்லுவார்கள் அன்பானவர்களே. ஸோ அதே போல் வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து என்ன பண்ணுவார் பார்த்தா, அவங்க இருக்கிற ஒரு இடத்துல மீண்டும் அவங்க எல்லாம் கூடி வரும்பொழுது வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவங்க மத்தியில் வந்து வந்து பேதுருக்கிட்ட வந்து அதே மாதிரி வந்து காட்சி இருந்தா, உன் விழாவில் வந்து நீ வந்து என்ன பண்ணு, உன் விரலை போட்டு வந்து பாரு, ஆனால் எப்படி விசுவாசத்தோடு வந்து நீ வந்து போட்டு பாரு அப்படின்ட்டு வந்து சொல்வார் அன்பானவர்களே. அதை பார்த்துட்டு வந்து இப்போ வந்து தோமா அவர்கள் என்ன சொல்வார் என்று வந்து பார்த்தோன்னா வந்து, என் கர்த்தரே அப்பா என் தேவனே என்று வந்து அவர் அவரை பார்த்து வந்து இந்த இடத்துல வந்து சொல்லுகிறவராக வந்து இருப்பார் அன்பானவர்களே. இதற்கு தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து என்ன சொல்கிறார் என்று வந்து பார்த்தோன்னா வந்து, நீங்கள் வந்து என்ன கண்டதுனால வந்து விசுவாசிக்கிறார், ஆனால் என்னை காணாமலே வந்து விசுவாசிப்பாங்க, அவர்கள் வந்து பாக்கியவான்கள் என்று வந்து இந்த இடத்துல வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து சொல்லுகிறார் அன்பானவர்களே. ஸோ இன்றைக்கு கூட வந்து நம்ம வந்து நம்ம நினைக்கிறோம் அன்பான, நம்ம வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நம்ம வந்து இல்லையே, அவரோட சீஷர்கள் போல அவரை நம்ம வந்து லைவாக நம்ம வந்து பார்க்கலையே, அவர் அவரை வந்து நம்மளால் வந்து தொட நம்ம வந்து தொட முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நினச்சினோம். அந்த காலத்தில் அப்போ நம்ம இருந்தோன்னா வந்து நம்ம எவ்வளோ நல்லா இருக்கும், நம்ம ஒரு பாக்கியவான்கள் அப்படின்ட்டு வந்து நம்ம வந்து நினைத்து கொண்டிருக்கிறோம் அன்பானவர்கள். ஆனால் எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்து என்ன சொல்கிறார் என்று வந்து பார்த்தோன்னா வந்து, நம்ம வந்து அவரை காணாமல் ஏன் வந்து நம்ம வந்து விசுவாசிக்கிறவர்கள் தான் வந்து பாக்கியவான்கள் என்று எந்த இந்த இடத்துல வந்து நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல வந்து சொல்லுகிறார் அன்பானவர்களே. ஸோ ஏன் அப்படின்ட்டு வந்து பார்க்கும்பொழுது வந்து நம்ம வந்து அவர் வந்து ஃபிசிக்கலாக நம்ம வந்து அவரை வந்து பார்க்கல, அவர் வந்து சிலுவையில் அறையப்பட்டதை நம்ம வந்து பார்க்கல. ஆனால் நம்ம வந்து என்ன பண்ணுறோம் என்று வந்து பார்த்தோன்னா வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து உண்மையாகவே இந்த உலகத்தில் வந்து அவர் வந்தார், பிறந்தார், நம்மளோட பாவங்களுக்காக வந்து அவர் வந்து சிலுவையில் வந்து அவர் வந்து மரித்தார், மீண்டும் உயிர் தெழுந்தார் என்று வந்து நம்ம வந்து கேள்விப்பட்டோம். அந்த கேள்விப்பட்டதை நம்ம வந்து விசுவாசிக்கிறோம் அன்பானவர்களே. ஸோ அந்த ஒரு விசுவாசத்தை தான் வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து அப்படி யாரெல்லாம் வந்து அவர் வந்து விசுவாசிக்கிறார் அவர்கள் பாக்கியவான்கள் என்று நம்மளை குறித்து தான் இந்த இடத்துல வந்து அவர் வந்து சொல்லியிருக்கிறார் அன்பானவர்களே. ஸோ அப்போ நம்ம எவ்வளோ பாக்கியவான்களாக வந்து இருக்கிறோம் அன்பானவர்களே அன்பானவர்களே ஏன்னா அவரை நம்ம காணாமல் நம்ம வந்து விசுவாசிக்கிறோம். ஸோ நம்ம தான் வந்து பாக்கியவான்களாக வந்து இருக்கிறோம் அன்பானவர்களே. இப்போ நம்ம வந்து யார் வந்து ரொம்ப பிளெஸ்ட், யார் வந்து பாக்கியவான்கள் என்று நம்ம வந்து நினைத்து கொண்டு இருக்கக்கூடும். யார் என்று வந்து வந்து பார்த்தா வந்து நம்ம தான் வந்து பிளெஸ்ட், நம்ம தான் வந்து பாக்கியவான்களாக வந்து இந்த இப்போ நம்ம வந்து இருக்கிறோம் அன்பானவர்களே. கர்த்தர் வந்து வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Hallelujah.